அப்ப சின்ன கண்ணு வைக்கிறதுல நல்லா உணர்ந்துருங்க, வைக்கிறது தவறல்ல. வீரியத்தை சின்ன கண்ணுல கண்டுபிடிக்க முடியாது. வீரியமான கண்ணை சின்ன கண்ணை நீங்க பார்க்க முடியாது. பெரிய கண்ணுல தான் வீரியத்தை பார்க்க முடியும். அப்ப நீங்க எப்போதும் தென்னங்கண்ணு போட்டாலும் வளர்ந்த கன்றுகள் வைக்கிறது நல்லது விவசாயி. 2 வருடத்துக்குள்ள. அதுக்காக 5 வருஷம் மரத்தை தூக்கி வைக்கிறதோ 10 வருஷம் மரத்தை தூக்கி வைக்கிறதோ அழகல்ல. 2 வருடத்துக்கு உட்பட்ட பசுமை பூமியின் குயிக்கர் அந்த கண்ணு கண்டிப்பா நடாதுங்க. நிழல்ல உள்ள கண்ணு. நான் பசுமை பூமியில ஒரு வருட வளர்த்த குயிக்கர் அவதார் 2 வருஷத்துல காய்ப்பு வரும். சம்பூர்ணா சொர்ணவார் தேங்காய்க்கு 100 வருஷம் காய்க்கும். 250 காய்களுக்கு குறையாம காய்க்கும். 3 வருஷத்திலே காய்ப்பு வந்துடும். பூச்சி நோய் தாங்கி வளரும், வறட்சியை தாங்கி வளரும். அந்த இலையினுடைய அமைப்பு 6வது இலை 7வது இலை விரியும், தண்டு கனமா இருக்கும், காயும் பெருசா இருக்கும், இளநீக்கும் பயன்படுத்தலாம். பருப்பு அடர்த்தியா இருக்கும், திக்னஸா இருக்கும், இதோட பெருசா இருக்கும். நெட்ட குட்டலாம் சொர்ணவாரி நாட்டை சார்ந்தது. 100 வருஷம் காய்க்கும். ஒரு 60 அடி கைத்து வரும்.